செல், நிம்மதி கிடைக்கும் இந்த சக்தியோட அருள்வாக்கு. இதோ என்னோட தளத்திலே வந்தானே அந்த நீலையினோட அவதார காட்சியிலே, பாலகனோட அவதார காட்சியிலே அந்த சுந்தர கட்டடத்தை கட்டி முடித்து விட்டேனடா. அந்த சக்தியோட அருள்வாக்கில் சுந்தர கட்டடத்தின் பிரகாரம் தொழில் அங்கங்கள் என்னோட ஜென்மத்தின் அக்னி சட்டி எடுக்கும் அந்த பாலகனோட அங்கங்கள், அந்த அங்கத்தின் பிரகாரம் நிம்மதி கொடுத்து சந்தோஷமாக உன்னுடைய ஆபத்தில் கூட இந்த சக்தி துணையாக இருந்து கொண்டு இல்லை என்று சொன்னால் மரணகதி ஏற்பட்டிருக்குமாடா. அந்த மேலே இருந்து கீழாக இந்த சக்தியோட அருள்வாக்கில் என்னோட கனிகள், என்னோட செவ்வாடைகள், என்னோட முத்துமணி மாலைகள் உன்னை காத்து விட்டேன் அந்த இடத்திலே. மாங்கல்ய ஸ்தானத்தின் பிரகாரம் சந்திர கட்டடத்தின் பிரகாரம் நிம்மதி கொடுப்பேன் இந்த சக்தியோட அருள்வாக்கு. இந்த சக்தியை துணையில் சொன்னால் உன்னோட அங்கத்தில் பிறந்த நீலையினுடைய சுசு பறி போயிருக்க மாட்டேன் அந்த இடத்திலே. இந்த சக்தி துணையாக இருந்து காத்து கொண்டவள் இந்த சக்தியினோட அருள்வாக்கு. ஏதோ என்னோட தளத்திலே வந்தானே என்னோட அக்னி தேய்ச்சிட்டு வந்த பாலகனுடைய அங்கங்கள் சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவு கப்பல் அந்த அதிகாரத்தை செய்யும் தொழிலினுடைய அங்கங்கள், அந்த சொந்த கட்டடத்தினுடைய சொத்தினுடைய பிரச்சனைகள், நிலப்பலங்கள் பகுதியினுடைய பிரச்சனையை அகற்றி திருப்பவளோட அந்த சக்தியினுடைய அருள்வாக்கு. அந்த பாதையை அறிந்த அந்த மகனுடைய அங்கங்கள் மக்களின் பிரகாரம் நிம்மதி கொடுப்பேன் அந்த சக்தியோட அருள்வாக்கு. போராட்ட காரியங்கள் நடத்தலாம் என்ற எண்ணத்தில் மீண்டும் உன்னை போதை மருந்தினுடைய அடிமைகளால் ஏதோ கொல்லலாமா என்ற எண்ணத்தில் அது நடக்காதடா இந்த சக்தியுள்ள அருள்வாக்கு. உன்னை செல்வாக்கு வேந்தனாக கொண்டு செல்பவள் இந்த சக்தியுள்ள அருள்வாக்கு. இது என்னோட தளத்திலே வந்து கொண்டிருக்கிற இந்த நீலியினுடைய அங்கங்கள், என்னோட சாவித அப்சரத்தினுடைய எந்திரங்கள் கொண்டு சென்றாலே இந்த நீலியினுடைய அங்கத்திலே சுமார் இருபத்தொன்பது கிலோமீட்டர் தொலை கப்பல் அந்த நீலனுடைய பாத செயல்கள் கூட நிம்மதி இல்லாத கதிகள், சந்தோஷம் இல்லாத சதிகள், சந்தோஷம் இல்லாத உடல் ஜென்மங்கள், அந்த உடல் உறுப்புகள் நிம்மதி இல்லாத சதிகளாக மழுவிழந்து விட்டதடி உன்னோட பாத செயல்களிலே. சந்தோஷம் இல்லாத மன கிளிகளை வைத்துக்கொண்டு பாத செயல்களிலே மனம் கலங்கிவிட்டன அந்த நாடி நரம்பியலுடைய அங்கங்கள். எத்தனை அரசாங்க முறையில் சென்று பார்த்தால் கூட சுகமாகாத உன்னுடைய அங்கங்கள் என்னோட சக்தி பெண்ணுடைய பீடத்திலே நிம்மதி கொடுப்பேன் இந்த சக்தியினோட அருள்வாக்கு. திசை மாறி கிழக்கால் சென்று விடு, அதன் பிரகாரம் நிம்மதி கொடுப்பேன் இந்த சக்தியோட அருள்வாக்கு. கிழக்கு திசையின் பிரகாரம் பார்த்து செல், அதன் பிரகாரம் குணமாகிவிடும் உன்னுடைய அங்கத்திலே பாத செயல்களுடைய அங்கங்கள்.
இதே என்னோட பூஜையை ஆரம்பித்துக் கொள்ளடா. என்னுடைய நேரங்கள் கடந்து விட்டன. என்னோட ஆவிகள் புறப்படும் நேரங்கள், சந்தோஷம் இல்லாத கதிகள். என்னோட ஆவியை வெறுத்தால் ஏதோ செல்வத்தின் பிரகாரம் செல்வாக்குகள் இருக்காது, போராட்டங்கள் நடக்கும். செல்வத்தினோட தொல்லைகளின் பிரகாரம் நிம்மதி இல்லாத சதிகள், அந்த சுந்தர கட்டடத்தினுடைய அங்கங்கள் அதை ஏற்றிக்கொள்கிறேன் இந்த சக்தியினோட வாக்கு. எந்த திசையில் குடிக்கொண்டிருந்தேனோ அதே திசையின் பிரகாரம் பாமர் மக்களுடைய விழிப்புணர்வுக்காக என்னோட சுந்தர கட்டடங்களை என்னோட சக்தி பெண் நிறைவேற்றிக் கொள்கிறான். அதன் பிரகாரம் சுந்தர கட்டடத்தின் பிரகாரம் பயனுள்ள அங்கங்கள் திசை மாறுகளடா இந்த சக்தியினோட அருள்வாக்கு. சுந்தர கட்டடத்தின் பிரகாரம் நிறைவேற்றத்துக்காக என்னோட காணிக்கை வழங்கினால் நிம்மதி தருபவள், என்னோட குற்றச்சாட்டுகளை வெளியிட்டால் அவர்களோட குடும்ப நலன்களை நிம்மதிப்படுத்தி தருபவள். யார் என்னோட பத்திரிகைகள் நூற்றி ஒரு பத்திரிகைகளை வெளியிடுகிறார்களோ அவர்களுடைய அங்கத்திலே குற்றச்சாட்டுகளை நிறைவேற்றி தருபவள், அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருபவள். சந்தோஷமாக இருக்கும் என்னோட சக்தி பெண்ணோட உடல் அங்கத்திலே வேதனைகள் வேடிக்கைகள் செய்கிறார்கள். அத்தனையும் தாண்டி தான் என்னோட சக்தி பெண் மீண்டு வருகிறாள் இந்த இடத்திலே. இதை சுயமாக இருந்து கொண்டு வருகிறேன் பாரும். என்னோட சபல பீடங்கள் இச்சோதாரியாக இருக்கும் நான் இந்த இடத்திலே இதோ என்னோட சுயமாக மாறிவிட்டேன். என்னோட அந்த இடத்தில் வெடித்து விட்டேன். இந்த சக்தியோட பூமியினுடைய அங்கங்கள் பூமா தேவியாக இருக்கின்ற என்னுடைய அங்கங்கள் இதை இறங்கிவிட்டன என்னோட சன்னிதானத்தில். அதை மதிலாக போட்டுக்கொள் என்னோட சன்னிதானத்தில். நிம்மதியோட தடுத்து நிறுத்திக் கொள்ளடா என்னோட சுயம்புகள். நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் என்னோட சன்னிதானத்தின் பிரகாரம் தேடிவோம். போதை மருந்தை அறிந்தவன் என்னோட அங்கங்கள் நிம்மதி இல்லாத கதிகளாக மாறிவிடும் என்னோட சன்னிதானத்திலே. சுதந்திர கட்டடத்தின் பிரகாரம் நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் பாமர மக்கள் என்னை தேடி வந்தால் நிம்மதியோடு இதை வாழ வைத்து காட்டுபவள், எடுத்த எண்ணங்களை நிறைவேற்றி தருபவள் இந்த சக்தியோட உருவாக்கி அந்த பேய் பிசாசனோட சோகங்களை அகற்றிக் கொள்ளடா மகனே. உன்னுடைய நீலியினுடைய அங்கத்திலே அந்த சோகங்கள், அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடு பாதையில் அகப்பட்டு அந்த அரசாங்க விடுதியிலே அணு அணுவாக சிதைத்து கொண்டு சென்ற அந்த பாலவனுடைய அங்கங்கள் உன்னோட மகளினுடைய முடிமேல் இருப்பவள். நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் என்னோட காணிக்கை நிறைவேற்றி அகற்றிக்கொள். இல்லை என்று சொன்னால் போராட்டங்கள் நடக்கும். உன்னோட மகளுடைய அங்கத்திலே திசை மாறி கொண்டு விடும் அந்த இடத்திலே.
என்னோட பூஜையை முடித்துக் கொள்ளடா இந்த சக்தியோட மக்கள். அந்த பாமர மக்களுக்கு என்னோட காணிக்கையை நிறைவேற்றவில்லை. சுந்தர கட்டடத்தின் பிரகாரம் என்னோட குங்கும சான்றிதழ் தரவில்லை. ஏன் எதற்கு என்று சொன்னால் என்னோட சக்தி பெண்ணுடைய மகனுடைய மாங்கல்ய ஸ்தானங்கள் நிம்மதி இல்லாத சதிகள், கொல்லவில்லையே கொல்லவில்லையே என்ற எண்ணங்கள் கொன்று விடுவேனடா என்றாவது ஒரு நாள் நேர காலத்தினோட சுவடுகளை பின்பற்றி ஏதோ கொல்லுவேன் இந்த சக்தியோட அருள்வாக்கு. அந்த தாந்திரிகம் செய்தவனை கொல்லுவேன் இந்த சக்தியோட அருள்வாக்கு. எத்தனை திசை சென்று என்னுடைய சக்தியினுடைய பீடங்களை ஏதோ கட்டில் போட்டால் கூட கட்டிற்கு அடங்காதவள் இந்த ஓம் சக்தி மாரியம்மனுடைய அருள்வாக்கு. என்னோட சக்தி பெண்ணோட உடல் தகனத்தை பண்ணினால் கூட தாந்திரிக வித்தையில் அப்பொழுது கூட என்னோட ஆவேசங்கள் இதை கிளம்புமாடா இந்த சக்தியோட அருள்வாக்கு. என்னோட சக்தி பெண்ணுடைய அங்கங்கள் ஜீவ சமாதிகள், இந்த சமாதியின் பிரகாரம் என்னோட சன்னிதானங்கள், என்னோட பூஜையால் அங்கரித்துக் கொள்ளோட இந்த சக்தியோட அருள்வாக்கு.
சுவிட்சை போடுறா.
சந்தோஷமாக என்னோட மா பாமர மக்களோட அங்கங்கள் என்னோட அக்னி தீச்சட்டி எடுத்தால் வளம் பெறும் இந்த சக்தியோட அருள்வாக்கில். என்னோட காணிக்கை நிறைவேற்றி என்னோட அக்னி தீச்சட்டியை கையேந்து கொள்ளுங்கள். பாமர மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருபவள்.